Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு இன்றைக்கி குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோம். நீங்களும் என்னோட சேர்ந்து வாங்க, நம்ம போய் முருகனை வந்துட்டு பார்த்துட்டு வரலாம். இப்போ வந்துட்டு நம்ம கோவிலுக்கு வந்துட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம வந்துட்டு உள்ளே போக போகிறோம். நாங்கள் வந்துட்டு வந்தது செவ்வாய்க்கிழமை, அதனால் கூட்டம் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு நம்ம வந்துட்டு நின்று பார்த்துட்டு வரலாம், அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. சரி, கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வெளியில் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வைப்பாங்களே, அதெல்லாம் வந்துட்டு உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்னு குட்டி குட்டி கிளிப்பாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த வளையல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த பிளாஸ்டிக் பூ இதை எல்லாமே. இது வந்துட்டு பிள்ளையார் கோவில் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் கோவில். இப்போ போய் அங்கே பிள்ளையார் பார்த்து கும்பிட்டுட்டு இப்போ வந்துட்டு உள்ளே நம்ம முருகனை பார்க்க வந்துட்டு போகிறோம். உள்ளே வந்துட்டு வீடியோ வந்துட்டு பெருசாக எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க முருகனை வந்துட்டு. ஆனால் மித்த சாமியில் வந்துட்டு குட்டி குட்டி கிளிப்பாக வந்து எடுத்திருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வந்துட்டு நிறைய தொட்டிலாம் கட்டியிருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு சும்மா சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஃபோட்டோ வாங்கலாம் அப்படின்னு போனோம். நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஃபோட்டோ இல்லை, அதனால் வந்துட்டு நான் வெளியில் போய் வாங்கிக்கலான்னு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பிரசாதம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவும் அத்தையும் போயிருக்காங்க. பிரசாதம் வந்துட்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நானும் சாயி சுஜு நாங்கள் மூணு பேர் வந்துட்டு அப்புறம் கொஞ்சம் உட்காந்துருந்தோம், ரெஸ்ட் எடுத்தோம். சாய்க்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதான் வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், புளி சாதம் பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கோவில் புளி சாதம் வந்துட்டு யாருக்காவது பிடிக்காம இருக்குமா? சுஜுக்கு வந்துட்டு மாமா வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தாங்க. சுஜு வந்து அதை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் சும்மா குட்டியாக ஒரு கிளிப் எடுத்தேன். இப்போ வந்துட்டு சுஜு வந்து ஹாய் சொல்ல சொன்னேன். அவர் வந்துட்டு இப்படி சிரிச்சுக்கிருக்கார் பார்த்தீங்களா, அவர் எலிப்பல்ல காமிச்சு. அவர் வந்துட்டு மாமா கூடயே தான் இருந்துச்சு, என்கிட்ட வரவே இல்லை. அது வந்துட்டு ஐயாச்சலம். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு விளக்கேற்றுற இடம். வெளியில் வந்துட்டு சரி வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. பாருங்கள், இங்கேருந்து பார்க்கையில ரொம்ப அழகாக இருக்குல்ல. கீழே கீழே ரிட்டன் போயில இந்த சைடில் உள்ள இந்த குட்டி குட்டி கடையெல்லாம் வந்துட்டு நான் வந்து சின்ன சின்ன கிளிப்பாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் எத்தனை பேர் குன்றத்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எனக்கு வந்துட்டு ஃபஸ்ட் டைம். நான் இதுக்கு முன்னாடி வந்துட்டு போனதில்லை. நான் வந்துட்டு அத்தைகிட்ட சொன்னேன், அத்தை போனதில்லை அத்தை போவோமா அப்படின்னு கேட்டேன். அத்தை வந்துட்டு உடனே மாமாட்ட சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாய் மாமா சுஜெல்லாம் வந்துட்டு முன்னாடி போய்க்கிருந்தாங்க. நானும் அத்தையும் பின்னாடி வந்துட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வீட்டுக்கு வந்துட்டு தம்பிக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்துட்டு சாப்பாடு வந்து வாங்கிட்டு போகிறோம், கோவில் பிரசாதத்தை வந்து.
இன்றைக்கி வந்துட்டு நல்லா முருகனுடைய தரிசனம் வந்துட்டு கிடச்சிட்டு கிடச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நின்று வந்துட்டு முருகனை பொறுமையாக நிதானமாக கும்பிட்டுட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே தைப்பூச டைமில் போயிருந்தோன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும். நாங்கள் வந்துட்டு முன்னாடியே வந்து போயிட்டு முருகனை பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வந்துட்டு வெளியில் வந்துட்டோம். அந்த கற்பூரம் வந்துட்டு எவ்வளோ சூடாக இருக்கும். அந்த மாடு கொஞ்சம் கூட பயப்படாமல் அந்த கற்பூரம் பக்கத்துலேயே போய் நின்றுச்சு. இங்கே வந்துட்டு வெளியே வந்துட்டு குட்டியாக சாமி இருந்துச்சு. அதை வந்துட்டு ஒரு குட்டியாக கிளிப் எடுத்திருக்கேன். ஆனால் வந்துட்டு இங்கே அவ்வளோவா கடையே இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. கடை வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரியே தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், கோவில் கூட்டிகிட்டு வர சொல்லி என் ஹஸ்பண்டை தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவங்க வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு போகிற மாதிரியே தெரியலை. கடைசி பார்த்தா எங்கள் அத்தையும் மாமாவுமே வந்துட்டு என்னை எங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் எல்லா பேரும் சேர்ந்து ஜாலியாக போயிட்டு வந்தது. அப்புறம் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு ஃபோட்டோ இல்லை, முருகன் ஃபோட்டோ. அதனால் ஃபோட்டோ ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு கடையில் போய் வாங்குறதுக்காக போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கேயே வந்துட்டு செஞ்சே வித் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போயிட்டு ஒரு முருகன் ஃபோட்டோ வந்து வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அண்ணா வந்துட்டு பேக் சைடு வந்து ஆணி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஆணியை வந்துட்டு அடித்து கொடுத்தாங்க. அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன். அப்புறம் வந்துட்டு ஃபோட்டோ வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பியாச்சு. மாமா வந்துட்டு ஆட்டோ பிடிச்சி தான் எங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் ஆட்டோக்கார அண்ணா வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களோட சேர்ந்து வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் எங்களோட வீடியோ வந்துட்டு பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, எங்களோட சேனலை வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, வீட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோமா. சரி, போகும்போது அப்படியே குட்டியாக அந்த ரோட்டில் உள்ளதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் உங்ககிட்ட காட்டலாமே அப்படின்றக்காக சின்னதாக எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது. ஆனால் அங்கேயே நிறைய கோவில் இருக்குப்பா, கோவில் பக்கத்துலேயே. இந்த கோவிலில் வந்துட்டு சிவன் கோவில் போல். இனிமேல் தான் கும்பாபிஷேகம் வந்துட்டு நடக்கும் போல். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.